Hi friends, welcome to Chitrasampath channel. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வேளாங்கண்ணிக்கு தாங்க வந்திருக்கோம். சரியான மழையில் வந்து நல்லா மாட்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மழையிலே வந்து வந்துட்டுருக்கோம் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னெல்லாம் பார்க்குறோன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சர்ச்சுக்கிட்ட வந்து நெருங்கிட்டுருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழையிலே வந்து நல்லா கூட்டமாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மழையில் வீடியோ எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபோன் வச்சுக்கிட்டு. ஆனால் காஞ்ச வெயிலுக்கு இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. என்ன ஒன்று குழந்தைங்களாம் வச்சுட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சர்ச்சு கிட்ட வர வர ஃபுல்லு வந்து கேண்டல் ஷாப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள் கேண்டல். வந்துட்டோம் சர்ச். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கிட்ட வந்து வந்துட்டோம் பாருங்கள். ரொம்பவே கண்கொள்ளா காட்சி. ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து நம்ம என்ட்ரி ஆகிட்டோம்.
அதில் மெயின் கோயில் தானே, அப்போ போங்க, அவ்வளோதான் போ. அது வேணாம் போ.
ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி வந்து சர்ச்சு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வாத்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஒன்று தான் பெருசு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் காக்கா பார்க்கலையோ பார்த்துக்குங்க. காக்கா, கோழி இருக்கு, முயல் இருக்கு, புறா இருக்கு. இங்க பாருங்க.
இது உங்க ஊர்ல முயல் தெரியாது, எலி.
ஃப்ரெண்ட்ஸ், எலி, பேர்ட்ஸ், அந்த மாதிரி பறவைங்க, புறா, வெள்ளை எலி, அது எல்லாமே அழகாக கூண்டில் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே பாருங்க, பெரிய பெரிய புறா.
முயலுக்கு காது இருக்குது, அதுக்கான காது இருக்குது. முயலுக்கு எப்படி இருக்குது காது?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சர்ச் எல்லாமே சுற்றி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பீச்சுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போகிறோம்.
பீச்சுக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, நாங்கள் எல்லாம் ஜாலியாக பீச்சுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவன் ஒருத்தன் பூவோட அலைஞ்சுருக்கிறான், ஏதாச்சும் பொண்ணு கிடைக்குமா அந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஜாலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன கிளியராகவே இல்லையா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஜனம்னுட்டு ஜாலியாக ஹாப்பியாக இருக்குது. மழையிலையும் வந்து ஜாலியாக இருக்குது.
ஏய், அங்க தனுஷ்கோடி விட மாட்டா புள்ள மணியா வாங்க.
மழை வராது, அவ்வளோதான்.
தனுஷ்கோடி அலை வராது, தனுஷ்கோடி அலை வராது.
போதுமா?
கையில.